அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் முன்னும் இல்லை பின்னும் இல்லை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: முன்னும் இல்லை பின்னும் இல்லை. ஆதி மல ஜீவ வாழ்வில் சாக்கிரத்தில் சுழுத்தியும் சுழுத்தியில் சாக்கரமும் சொப்பனமும் அழிவதால் அவத்தை அனைத்தும் மாயையே. நினைவில் சுழுத்தியானால் ஆணவம் என் செய்யும்? உலக வாழ்வு ஏது? கர்த்தர்கள் என் செய்வர்? நினைவில் தோன்றும் இவ்வுலகம் நித்தியமா? ஆசை அற்றால் வாழ்வேது? இன்ப துன்பம் ஏது? மெய்ஞ்ஞானிக்கு இரவும் இல்லை பகலும் இல்லை, பிறப்பும் இல்லை உலகும் இல்லை. இல்லாத உலகில் வாழும் வாழ்வா வாழ்வு? அஞ்ஞான உறக்கத்தால் காணும் கனவே இவ்வாழ்வு. முன்னும் இல்லை பின்னும் இல்லை, இடையில் வாழ்வது என்ன? இவ்வாழ்வே பிறப்பும் இறப்பும் கானல் நீர் போன்ற காட்சி.
எது நான்? என்னை நான் அறியும் வரை நான் இல்லை. தோன்றிய நான் நானல்ல. பிறந்து இறந்தவன் நானல்ல. இவையாவும் நாம் காணும் மாயக் காட்சியே. இந்நாடகத்தை நடத்துபவர் கர்த்தர்களே. இதுவே இயல் இசை நாடகம். நாடகத்தில் நடிக்கும் வரை கர்த்தர்களே நம் கடவுளர்கள். இந்நாடகத் தலைவர்களும் நடிகர்களும் அநாதி இயற்கையுண்மைக் கடவுளைக் காணாது இடைவெளியில் தடைப்பட்டார். மாயையை திரையெனக் கிழித்துக் காட்டியும் காண்பார் இல்லை. கர்த்தர்களால் படைக்கப்பட்ட நாம் பொய்யை மெய்யெனக் கண்டு பழகியவர் ஆனதால் எளிதில் அறிந்து கொள்ள மாட்டோம். இக்கருணையிலா ஆட்சி எப்போது கடுகி ஒழியுமோ, அருள் நயந்த நல்லோர் என்று ஆள்வாரோ என வேண்டாம். அருளாட்சி ஆணை கண்டோம் இது தருணம். கண்டும் காணாத மயக்கம் என்ன? கண்டும் காணாத மயக்கம் என்ன என்று சத்திய ஞான சபையில் கண்டால் தெளியும் காண். இது தருணம் சத்திய ஞான சபையில் அருள்ஜோதி அருளாட்சி புரிகின்றது. ஆதி அந்த அநாதி காட்சி ஒருங்கே காணலாம். அதனைக் காண கண்டு அறிய இறந்தவர் உயிர்த்தெழுவீர், மூப்பினர் இளமை பெறுவீர். உயிர்த்தெழுந்தவரையும் இளமை பெற்றவரையும் காண்பீர். உயிர்த்தெழுந்து இளமை பெறும் வரை தைப்பூசம் சத்திய ஞானசபை காட்சியை காணத் தவறாதீர். உயிருடன் இறந்தாரெல்லாம் உயிருடன் எழுவாரென்று கைத்தாளம் போடு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.